சகோதர சகோதரிகளே, ஒரு அழகான அருமையான ஆசிரமம் நல்ல இயற்கை சூழல் நிறைந்த காட்டுப்பகுதியில் இருந்தது. துறவிகள் வாழ்ந்து வந்தார்கள். காலையிலே பூஜை செய்ய வேண்டும். அப்போ முதன்மை குரு பூஜை செய்கிறார். துறவிகள் எல்லாரும் அவர் முன்னால் அமர்ந்து இருப்பார்கள். பூஜை ஆரம்பமானது. ஒரு பூனை இங்கேயும் அங்கேயும் குறுக்கையும் நெடுக்குமா ஓடி வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னது? பூனை இங்கேயும் அங்கேயும் ஒரே ஓட்டம். அப்போ இவங்க பூஜை செய்வதற்கு பூனை தடையாக இருந்தது, தொந்தரவாக இருந்தது, இடையூறாக இருந்துச்சு. சரி, உடனே குரு டே அந்த பூனையை பிடிச்சி கட்டி போடுங்கடா, தூணில் கட்டி போட்டாங்க. பூஜை நடக்கிறது. இப்படி பல ஆண்டுகள் நல்ல சிறப்பாக எந்த தொந்தரவும் இல்லாமல் நடைபெற்றது. பூஜை ஆரம்பிக்க முன்னாடி பூனையை கட்டி போட்டுருவாங்க. பூஜை நல்லா நடந்துச்சு. இந்த குரு வயதாகி விட்டுச்சு, அவருக்கு இறந்து விட்டார். அதன் பிறகு அதுக்கு அடுத்து மூப்பு நிலையில் இருக்கக்கூடியவர் குருவாக வருகிறார். அவரும் தனது மூத்த குரு பின்பற்றி அதே மரபை பூஜை ஆரம்பிக்க முன்னாடி பூனையை கட்டு கட்டியாச்சு, பூஜை நடந்தது. அவரும் அப்படி பல ஆண்டுகள் அப்படி பூஜை ஆரம்பிக்க பூனையை கட்ட, கடைசி பூனைக்கும் வயசாயிற்று, பூனை அவுட்டு. உடனே ஆஹா பூஜை நடத்தணும் நாளைக்கு, நாளைக்கு பூஜை நடத்துறதுக்குள்ள பூனையை கட்டணும், பூனை இல்லை ஒரு பூனையை பிடிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஒரு ஊரா போறாங்க, அலையிறாங்க, தேடி கண்டுபிடிக்க முடியல. பூனை நிறைய இருந்துச்சு. ஏன்னா அதே பூனை வேணும்ல, அதே வெள்ளை கலரு, அதே கருப்பு புள்ளி வச்ச பூனை. எப்படியோ பிடிச்சு பார்த்து பிடிச்சு கொண்டாந்தாங்க. கொண்டாந்து அடுத்த நாள் வழி பூஜையை ஆரம்பிச்சாச்சு, பூனையும் கட்டியாச்சு. இப்படி போயிட்டே இருந்துச்சு. ஆக பூஜை என்றால் பூனை கட்டப்பட வேண்டும் என்ற மரபு பாரம்பரியம் உருவானது. பார்த்தீங்களா? இப்படித்தான் இந்த மரபு பாரம்பரியங்கள் எப்படி உருவாகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அந்த மரபுகள் பாரம்பரியம் எதற்கு உருவாக்கப்பட்டது? மனுஷனுடைய தேவைக்காக, மனிதன் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நாம் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஏற்பாடு பண்ணப்பட்டது. ஆனால் கடைசியில் என்ன ஆயுது? அது மருவி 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 என்ன தேஞ்சு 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 கடைசியில் பூஜைன்னா பூனை கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சுது. அப்பவும் தொந்தரவு பண்ணிச்சு. ஏன் சில பூனைகள் தொந்தரவு பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு அது வேற மாதிரி. அப்போ அது தலைகீழாக மாற்றப்பட்டது. அதனுடைய நோக்கம் அடிபட்டு விட்டது. இந்த மரபு பாரம்பரியத்தினுடைய நோக்கம் அடிபட்டு தவறான ஒரு பாதையில இன்னைக்கு மரபு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சுது.
அதைத்தான் இன்னைக்கு நற்செய்தியில நாம வாசித்தோம். மார்க்கு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவேன் என்று கேட்டனர்.
ம். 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 ஆ, உம்முடைய சீடர்கள் மூதாதையர் மரபை பின்பற்றதில்லை, அதை மதிக்கிறதில்லை, அதை உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு, இயேசு மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. எங்கள் மூதாதையர் மரபுப்படி கழுவணும், கை கழுவணும், பாத்திரம் கழுவணும், இதெல்லாம் எங்களுக்கு மூதாதையர் மரபு. ஆனால் நீங்கள் கழுவவில்லை, அப்போது மரபை நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது மரபு, இப்போ ஆண்டவர் என்ன பதில் சொல்கிறாரு, ஆண்டவர் எதை கொண்டு வராருங்கிறத நாம் பிறகு பார்ப்போம். இப்போ இந்த மரபு எப்படி உருவாகிச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த மரபினுடைய நன்மைகள் தீமைகள் என்ன, நேர்மறையானவை என்ன, எதிர்மறையானவை என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அது ஒரு சமூக உறுப்பினராக மாறுகிறது. அதற்கு மரபு அவசியம், ஒரு பாரம்பரியம் அவசியம். இந்த வழிமரபுல எங்கள் தாத்தா பாட்டி இந்த வழிமரபுல வந்த பிள்ளை பிறந்திருக்கு, இந்த குடும்பத்தில் இந்த வழிமரபுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அப்போது சமூக உறுப்பினராக சமூக அந்தஸ்து பெறுகிறது. ரெண்டாவது, முன்னோர் வரலாறு. நமது முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி பூட்டனார், அவங்களுடைய வரலாறு என்ன, அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த மரபு அவசியமாக இருக்கிறது. மூன்றாவது, இந்த மரபு என்பது சமூக அடையாளத்தை கொடுக்கிறது, சமூக அந்தஸ்தை கொடுக்கிறது, சமூக அங்கீகாரத்தை ஒரு மனுஷனுக்கு கொடுக்கிறது. எந்த ஊர், எந்த மொழி பேசுறான், எந்த பண்பாட்டிலிருந்து வர்றான் அப்படிங்கிறது அது ஒவ்வொன்றுமே ஒரு மனுஷனுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறது. இப்போ தமிழர் மரபு இருக்குது, அப்படிதானே? தமிழர் மரபுக்கு உதாரணமாக எதை சொல்லுவாங்க? வீட்டுக்கு வந்தவங்கள நல்லா கவனித்து அனுப்புவாங்க, நல்ல விருந்தோம்பல், அது ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம ஊரில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களுடைய மரபை அவங்க விட மாட்டாங்க. எங்கே போனாலும் அவங்க நல்லா வரவேற்று கவனித்து அனுப்புறது விருந்தோம்பல் அப்படி இருக்குது. இப்படி ஒவ்வொரு பண்பாடு ஒவ்வொரு இதுக்கும் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ஊருக்காரங்க, ஒவ்வொரு நாட்டுக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மரபு இருக்கிறது. ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவங்க, ஒவ்வொரு இனத்துக்காரங்களுக்கும் ஒவ்வொரு இது இருக்கிறது, ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு மரபு இருக்கிறது. அப்போ இது இது ஒரு நல்ல காரியம். சரி, இப்போ மரபினுடைய எதிர்மறை பண்புகள் அவைகளை பற்றி பார்ப்போம். முதல் முதலாக மனுஷனை சிந்திக்க விடாம தடுக்குது. நீ சிந்திக்காத, புதுசா எதையும் சிந்திக்காதே, புதிதாக சிந்திக்காத, இருக்கிறத அப்படியே இது பண்ணு, ஏன் நீ புதுசா இது பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் மாத்தி யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி. பழைய இருக்கிறபடி அந்த காலத்தில் உள்ள மாதிரியே தான் இருக்கணும். அந்த காலத்தில் எங்களுக்கு சடங்கு இப்படி தான் கொண்டாடினாங்க, திருவிழா இப்படி தான் கொண்டாடினாங்க, கல்யாணம் இப்படி தான் வச்சாங்க, இதில் உள்ள மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ புதிதாக புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இவைகளை தடுக்கிறது.
ரெண்டாவது, முழு மனித வளர்ச்சி. ஒரு மனுஷன் முழுசா வளரணும்னா பழசுலே இருந்தா முடியாது. அந்த காலத்துல நிறைய நோய்கள் வந்திருக்கும். அதனால அதற்கு தகுந்தாற் போல ஒரு சில மருந்துகள் இருந்துச்சு. இந்த காலத்துல புதுசு புதுசா தெரியாத புரியாத நோய்கள்லாம் வருது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்தை கண்டுபிடிக்கணும். அந்த காலத்துல உள்ள மருந்து இப்போ போட்டா ஒவ்வாது, சரிதானே? அப்போ ஒரு முழு மனித மருத்துவமாக இருந்தாலும் சரி, அறிவியல் காரணமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லாம் பாருங்க, ஆட்டு உரெல்லாம் யூஸ் பண்றோம், இல்லை இல்லை எல்லாம் புதுசு புதுசாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்ன எல்லாமே புதுசு தான். செல்போன் முதற்கொண்டு அன்னைக்கு அலைபேசி க ரோட்டுக்கு போகணும், பஸ் ஸ்டாண்டுக்கு போய் என்ன பப்ளிக் டெலிஃபோனில் தான் போய் ஃபோன் பண்ணணும். இன்றைக்கி அப்படி இல்லை, வீட்டில் கையிலே இருக்குது, எல்லாமே நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லை எங்கள் மூதாதையர் மரபை நான் பின்பற்றேன் அப்படின்னு சொல்கிறோம். இல்லை இல்லை. அப்போது முழு மனித வளர்ச்சிக்கு வந்து இந்த மரபுகள் என்பது, மனித மரபுகள் பாரம்பரியங்கள் என்பது முட்டுக்கட்டை போடுகிறது. அது வளர முடியாது. அறிவியலாக ம வளர்ச்சியில், சமூகத்தில், மருத்துவ ரீதியான மற்ற எதுலையுமே வளர, அப்படி பழசே பின்பற்றினா அப்படி தான் இருக்க முடியும். இன்றைக்கி நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம்னா அதை நாம் முறியடிச்சிருக்கிறோம் மரபை. அடுத்து முக்கியமானது எதிர்மறை பண்பு. கீழானவர் மேலானவர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாட்டை வேறுபாட்டை உருவாக்கி விட்டுருது. மொழி, நாடு, இனம், சமயம், ஜாதி என்று பல இதில் இருக்கும்போது அங்கங்க மரபு இருக்கிறதுனால நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடை பிரிச்சு விட்டுருது. சரி, இப்போ மரபுன்னா என்னங்கிறத பார்த்தோம். மரபினுடைய பண்புகள் என்ன, நேர்மறையான பண்புகள், எதிர்மறையானது, நன்மை தீமைகளை பற்றி நாம பார்த்தோம். இப்போ திருச்சபையிலையும் இந்த மரபுகள் இருக்குது, அப்படிதானே? இருந்துச்சு, இருக்குது. ஆனால் அது எப்படி இப்போ எந்த நிலையில இருக்குது திருச்சபையினுடைய மரபு? இப்போ திருச்சபையினுடைய மரபுகள்லாம் புனிதர்கள் வழிபாடு, சாதாரண வழிபாட்டினுடைய விதிமுறைகள்லாம் நிறைய இருக்குது. அந்த காலத்தில் உள்ள வழிபாடுகள்லாம் ஃபாதர் உடுக்கிற உடுப்பு எப்படி இருக்கும், பூசெல்லாம் ரெண்டு மணி நேரம் நடக்கும். அந்த காலத்தில் உள்ள வழிபாடுகள் எப்படி இருக்கும், பூசை ஃபாதர் வந்து பின்னாடி திரும்பி நின்று தான் ஜெபம் பண்ணணும். தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இப்படி ஒன்றரை மணி நேரம் நிற்கணும் பின்னாடி, மக்கள்லாம் இருப்பா. அது என்ன மொழி? லத்தீன் மொழி. அப்போ இது சரி வருமா என்ன? அப்போ திருச்சபையில மரபுகள் ஒரு சில காரியங்கள் இருந்தாலும் இன்று மரபுகளை தாண்டி மனித நேயத்தோடு செயல்படுகிறது நமது தாய் திருச்சபை. அதுதான் தாய் திருச்சபை அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்றோம். ஒரு தாய் பிள்ளைக்கு என்ன தேவை, இந்த இப்போ இந்த சூழல்ல என்ன தேவை, ஒரு வயசுல என்ன தேவை, ரெண்டு வயசுல என்ன தேவை, பத்து வயசுல என்ன தேவை அப்படிங்கிறது தாய்க்கு தெரியும். அதனால் அதே போல நம்ம தாய் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஏத்தாற் போல மக்களுக்கு என்ன தேவை என்பதை வழங்கி கொண்டிருக்கிறது. அதுதான் நமது தாய் திருச்சபை என்று சொல்லுகிறோம். திருச்சபை என்று சொல்லல, தாய் திருச்சபை என்று சொல்லுகிறோம் அன்புக்குரிய. அப்போ காலத்திற்கு தகுந்தாற் போல மரபு மரபுன்னு அதை பிடிச்சிட்டு இருக்கிறாம அதையும் தாண்டி மனிதநேயத்தோடு சிந்தித்து வருகிறது நமது தாய் திருச்சபை. பைபிளை எடுத்துக்கொள்ளுங்கள், திருவிவிலியம் அப்படிதானே?
இது இதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வேற ஒன்று இருந்துச்சு, அப்படி தானே? அதில் உள்ள வார்த்தைகள் எல்லாம் பழைய வார்த்தையாக இருந்துச்சு, அப்படி தானே? அப்போ இப்போ இதை பொது மொழி பொது மொழிபெயர்ப்புன்ட்டு நமக்கு வந்திருக்கு. அப்போது இந்த காலத்து சின்ன பிள்ளைகளை நாம் பார்க்கணும். இந்த பொது மொழிபெயர்ப்பில் உள்ள இப்போ உள்ள தமிழ் நடையே என்ன செய்ய மாட்டுக்கு, புரிய மாட்டுக்கு. அப்போ அந்த காலத்தில் உள்ளதை வச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி புரியும்? சரிதானே? அப்போ எவ்வளவோ திருச்சபை ஒரு த நம்ம பிள்ளைகள் யோசிக்கிறாங்க, இந்த கால சூழலுக்கு தேவை எது. அதுபோல் திருப்பலி லத்தீன் மொழி. இப்போ என்ன, அந்தந்த இடத்தினுடைய மக்கள் பேசக்கூடிய மொழிக்கு தகுந்தாற் போல திருப்பலி வழிபாட்டு வாசங்கள்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. அந்த காலத்துல அப்படி எல்லாம் லத்தீன் பல மொழி தான் இருக்கும். அப்போது இன்னைக்கு நீ எந்தெந்த ஊரில் இருக்கோ அந்த இடத்துல என்ன மொழியோ அதை பின்பற்றலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்படி திருச்சபை நமக்கு நிறைய இறங்கி வந்திருக்கிறது, மரபுகளை தாண்டி மனிதன். ஏன்னால் இயேசு அதைத்தான் விரும்புகிறார். இயேசு எதை பழைய பாரம்பரியத்தை விரும்பலை, மரபதை புதிதாக அதை தாண்டி மனுஷ நேயத்தை தான். ஏன்னா மரபுகள் உருவாக்கப்பட்டது, சட்டங்கள் உருவாக்கப்பட்டது மனுஷனுக்காக, மனிதனுடைய தேவையை பேண வேண்டும் என்பதற்காக, மனிதனுடைய தேவையை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆனால் அதை விட்டுட்டு இன்னைக்கு வேற மாதிரி சட்டம் சட்டம் எங்க வழக்கம் அதுதான், அது அதில் அர்த்தம் இருக்கோ அர்த்தம் இல்லையோ அதெல்லாம் கிடையாது, எங்க வழக்கம் அதை தான் நாங்கள் பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதான் இயேசு உண்மையாக கண்டிக்கிறார். அப்போ இன்னைக்கு பாருங்க, திருவருள் சாதனங்கள்ல திருச்சபை அந்த காலத்திலலாம் திருவருள் சாதனங்கள் ஞானஸ்நானம் யார் எடுப்பா? பெரியவங்க தான் எடுப்பாங்க, வயசானவங்க எடுப்பாங்க. அதுவும் எப்போ? பாஸ்கா திருவிழிப்பு திருப்பலியில தான் எடுப்பாங்க. அவங்களுக்கு ஆறு மாசம் ட்ரைனிங் எப்படி இருக்கும். இப்போ ஒன்றும் கிடையாது. என்ன, இப்போ சின்ன பிள்ளைகள் பிறந்த உடனே எப்போனாலும் ஞானஸ்நானம் கொடுத்துக்கிடலாம், அப்படிதானே? அந்த சின்ன பிள்ளைக்கு ஏதாவது ட்ரைனிங் இருக்குதா, ஏதாவது படிக்கணுமா? ஒன்றும் இல்லை, தேவையில்லை. அப்போ அப்போல்லாம் ஆறு மாதம் தயாரிப்பு, இல்லை இல்லை ஓராண்டு தயாரிப்பு. அந்த ஈஸ்டர்லேருந்து அடுத்த ஈஸ்டர், உயிர்ப்பு விழாவிலேருந்து அடுத்த பாஸ்கா வர ஓராண்டு தயாரிப்பு. அப்போ இன்றைக்கி அப்படி இல்லை. அப்போது இன்றைக்கி எல்லாமே எளிதாக்கப்பட்டிருக்கிறது. அந்த மரபு மரபுலேருந்து இறங்கி வந்து மனுஷன், ஏன்னா மனுஷனுக்கு தேவை அந்த இன்னைக்கு தேவை உணர்றாங்க. அது போல் புது நன்மை, புது நன்மை எடுக்கிறது அந்த காலத்தில் பெரியவங்க தான் எடுப்பாங்க மரபு. இப்போ அப்படி இல்லை. என்ன, நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு பிடிச்சாலே எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ அப்போ உள்ள அறிவு வேற. ஏன்னா அவங்களுக்கு அந்த மறைபொருளை உணர முடியாது. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கு அவ்வளவும் தெரியுது, நமக்கு தெரிய மாட்டுக்கு. அந்த அளவுக்கு அறிவு வளர்ந்துட்டு. அப்போ பாருங்க, அப்போ அதை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டுறோம், சரிதானே? அந்த காலத்துக்கு படிக்காம ஒன்றும் தெரியாமல் இருந்ததுனால விவரம் தெரிஞ்ச பிறகு நற்கருணை உட்கொள்ளு. ஏன்னா அதோட மறைபொருள் ஆண்டவர் இயேசுனுடைய உடலாக மாறுகிறது, திராட்சை ரசம் இயேசுனுடைய திரு ரத்தமாக மாறுகிறது. அந்த மறைபொருளை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு இருக்குது. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு எல்லாமே ஒரு முழு முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருக்கிறாங்க, நிறைய கற்றறிந்தவர்களாக இருக்கிறாங்க. அதனால நம்ம புது நன்மை அந்த மறைபொருளை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறது இப்பவுமே கொடுக்கலாம் அப்படிங்கிற மாற்றம்.
அதே போல் திருமணம் மற்ற திருவள் சாதனங்கள் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு தளர்வுகள். என்ன பழசை பிடிச்சிடலாமா, மக்களோட வசதிக்கு தகுந்தாற் போல. ஞாயிற்றுக்கிழமை இப்போ ஞானஸ்நானம் ஞாயிற்றுக்கிழமை தான் கொடுக்கணும். ஏன்னா ஆண்டோட உயிர்ப்பு நாள், ஆண்டவரின் நாள் அது. அதுக்கும் ஞானஸ்நானத்துக்கு பொறுத்த இருக்கு. இன்னைக்கு அப்படி இல்லை, எப்போனாலும் கொடுத்துக்கலாம். ஏன்? உங்களுக்காக தான், மக்களுக்காக திருச்சபை இறங்கி வருகிறது. எவ்வளோ விஷயங்கள்ல மக்கள் இன்னைக்கு திருச்சபை உங்களுக்காக இறங்கி வர்றோம். இந்த நாளில் தான் கொடுக்கணும் சாமி, பிறந்த நாள் நாலாம் தேதி வருது, அதனால அதே போல நாலாம் தேதியே நான் ஞானஸ்நானம் கொடுக்கணுன்ட்டு நான் என் பிள்ளைக்கு நினைக்கிறேன். அப்படியா, நல்லா தான் இருக்குது, ஆனால் இப்படி இருக்கப்பா, சரி பரவாயில்ல அப்படியே கொடுத்துக்க வா, எப்போனாலும் உன எந்த டைமுக்கு நான் வர்றேன். பாருங்க, அப்படியே இறங்கி வந்தாச்சு. அப்போது அதே போல் புது நன்மை எல்லா காரியங்களும் எடுத்துக்கிட்டாலும் உங்கள் டைம் தான். மக்கள் நீங்கள் எந்த டைமுக்கு சொல்கிறீங்களோ, எந்த நாளில் சொல்கிறீங்களோ, எந்த வேலையாக இருந்தாலும் அதை விட்டுட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் திருவள்ளுவர் சாதனங்களை உங்கள் தேவையை நாங்கள் நிறைவேற்றுறோம் பார்த்தீங்களா? அதுதான் திருச்சபை இன்னைக்கு இறங்கி வந்து கொண்டிருக்கு. பழசு மரபு ரூல்ஸு ஒழுங்கு அதெல்லாம் நாங்கள் பிடிக்கல. இன்னைக்கு உங்களுக்காக நிறைய விஷயங்கள் இறங்கி வருகிறோம். இப்படி காலத்தின் சூழலுக்கு அதே போல் மந்திரிப்பு தந்திரிப்பு என்ன, கொரோனாக்கு பிறகு எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தான். முதல்ல அப்படி இல்லை, ஏன்னா சாதாரண நாட்களில் தான் வைப்பாங்க. அப்போது ஃபாதர் உங்களுக்கு எந்த டைம் சொல்லுங்கள் நாங்கள் மந்திரி. இன்னைக்கு அப்படி இல்லை, நாளும் மக்கள் குறிச்சிருந்தாங்க, நேரமும் குறிச்சு, இந்த டைமுக்கு இந்த நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு மந்திரிக்கு வரணும். அடே அப்பா, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை, அதான் முக்கியம். சாமியாருக்கு நிறைய பூசை இருக்கும், அதெல்லாம் போக வேண்டாம், எங்களுக்கு இதான் முக்கியம். ஏன்னா நீ பூசை வச்சாலும் சரி வைக்காட்டாலும் சரி, எனக்கு நான் இன்னைக்கு வீட்டில் விசேஷம் வச்சிருக்கேன், எனக்கு நீ வரணும். அப்படியா, ரொம்ப சந்தோஷம்ப்பா, வாரம்பா வர்றோம். கரெக்டாக சொன்ன நாளில் சொன்ன நேரத்தில் வந்து நிற்பார். ஒரு அஞ்சு நிமிஷம் பிந்திட்டுனா என்ன சாமியார் பிந்தி வாரீரு? அடே போ, அடே அப்பா, ஆ சரியப்பா. அதுக்கும் பாருங்க எவ்வளோ இறங்கி வார். ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோ பூசையும் வச்சுக்கிட்டு அவ்வளோ வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இவ்வாள் ஞாயிற்றுக்கிழமை நாள் குறிச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தத்தை வைப்பார், மந்திரி வைப்பார். அதுலேயும் கரெக்ட் டைமுக்கு நம்ம வரணும். எப்படி அது எப்படிங்க முடியும்? நம்ம எல்லாரும் நம்ம இடத்துல இருந்து தான் யோசிக்கிறோம். அந்த பொதுவான ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும், எத்தனை ஊர் இருக்கும், எத்தனை ஊரில் எவ்வளோ வேலைகள் இருக்கும். இல்லை என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீ கரெக்ட் டைமில் வரணும்ல அப்படிங்கிறதானே. சரி அப்பா கரெக்ட் டைமுக்கு வரேன். அப்போ திருச்சபை எப்படி இறங்கி வருது பார்த்தீங்களா? திருச்சபை இன்னைக்கு ரொம்ப விஷயங்கள்ல இறங்கி வந்துட்டு சார். அப்போ மரபுகளிலிருந்து பழைய பாரம்பரியத்திலிருந்து திருச்சபை இறங்கி வந்தாச்சு. இப்போ மக்கள் உங்களுக்கு சிந்திக்க, நாம இறங்கி வந்திருக்கிறோமா? ஒரு சில விஷயத்துல இறங்கி வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு சில விஷயத்துல நம்ம இன்னும் பழைய மூட பழக்க வழக்கம், பழைய பாரம்பரியம், பழைய மரபு. ஊர்ல திருவிழா கொண்டாடுறோம், எங்க தாத்தா பாட்டி அப்படிதான் திருவிழா கொண்டாடுறாங்க, இப்படிதான் கொடி ஏற்றணும், இத்தனை கொடி தான் ஏற்றணும், இந்த நாள்ல இந்த இதான் நடக்கணும்.
சாப்பாடு இப்படி தான் போடணும், இதுக்கு முன்னாடி இதை தான் செய்யணும், மந்திரிக்கணும், அப்படி இருக்கணும்னு எவ்வளோ ஏகப்பட்ட மரபுகள், ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் மக்கள் வச்சிருக்கிறாங்க. குருவானவர்கள் சொன்னாலும் கேட்கறது இல்லை. வழிபாடுகள்லையும் குருவானவர் அத்தனை வருஷம் இருந்து வழிபாட்டை கரைச்சி குடிச்சிட்டு வந்திருப்பார். இவங்களுக்கு வழிபாட்டை பற்றே தெரியாது. என்ன அப்போ அந்த ஊர் நிர்வாகிகள், அந்த கட்டளைக்காரர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க கோயிலுக்கே வரமாட்டாங்க. அவங்க வந்துக்கிட்டு வழிபாட்டில் இப்படி தான் இருக்கணும், இதுதான் எங்க அந்த காலத்தில் இருந்துச்சு, அந்த மரபு இதுதான், நீங்கள் அதை தானே பின்பற்றணும், நீங்கள் ஏன் புதுசு புதுசாக கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்க. அப்போது திருச்சபை இறங்கி வருகிறது, ஆனால் மக்கள் நாம இறங்கி வர்றது இல்லை. நாம இன்னும் அந்த பழசை தான் பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த சூழலுக்கு சரி. இப்போ அப்போ திருச்சபை இந்த காலத்து சூழலுக்கு தகுந்தாப்புல எது நன்மை பயக்கும், நம்ம பிள்ளைகளுக்கு எது முக்கியம் அப்படிங்கிறத அவர் வழிபாட்டில் சில காரியங்களை கொண்டு வருவார். இல்லை அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பழசை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறது சில பழமைவாதிகள், தடுக்கிறது, முட்டுக்கட்டை போடுறது. சரி போ, உனக்கு ஒன்றுமே செய்ய முடியாது, நீ இருக்கிறதே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குருவானவருக்கு என்ன ஆகும், அந்த பங்குல எந்த காரியத்தையும் புதிதாக மக்களுக்கு தகுந்தாற் போல, காலத்திற்கு தகுந்தாற் போல சிந்தித்து செயல்பட முடியாம போயிடும், முடங்கி போயிடும். திருச்சபை உனக்காக இறங்கி வருகிறது மரபை விட்டு. நீ எப்பொழுது இறங்கி வரப்போகிறாய்? உன்னுடைய மரபை விட்டு, உன்னுடைய பழமை தன்மையை விட்டு, எனக்காக அல்ல, கடவுளுக்காக, இந்த மனுஷனுக்காக, மனித நேயத்திற்காக, மனித மாண்புக்காக நாம் இறங்கி வர வேண்டும். எனவே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் இந்த நாளில் நல்ல ஒரு நற்செய்தி பகுதி நமக்கு அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, மார்க் நற்செய்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு வாசிங்க. மார்க் ரெண்டு இருபத்தி ஏழு. ஓய்வு நாள் மனுஷனுக்காக தான் உண்டாக்கப்பட்டது, மனுஷர் ஓய்வு நாளுக்காக அல்ல. இப்போ ஓய்வு நாளில் சமைக்கக்கூடாது, முந்தின நாளே சமைச்சு வச்சிடணும். முந்தின நாள் ஒருத்தருக்கு சோம் இல்லை, அவர் சமைக்க மறந்துட்டார், சமைக்க முடியல. அப்போது ஓய்வு நாளில் சமைக்கக்கூடாது, பட்டினி கிடந்து சாகு, இதுதான் சட்டம் சதுசேயர்கள் பரிசேயர்கள் சொல்கிறது படி பார்த்தா. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, டேய் அவனுக்கு பாவம்டா, இன்னைக்கு பசியாக இருக்குது, அவன் போகிறான் வயல்வெளியில், அவனால் சமைக்க முடியல, அவனுக்கு பசிக்குது, அதனால கதிரை எடுத்து சாப்பிட்றான், இது தப்பா? அப்போது ஓய்வு நிலை மனுஷனுக்காக தான்டா அந்த சட்டங்கள் மரபுகள் வந்துச்சு. நீ அதை வச்சுக்கிட்டே மனுஷன் சாகணும்னு நினைக்கிறியே, மனுஷனுடைய நன்மை இல்லாம அது மோசமா போகணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசு வன்மையாக சாடுகிறார். பத்து கட்டளைகள், விடுதலை பயணம் இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினேழு வரை உள்ள பகுதிகளில் பத்து கட்டளைகளை அருமையாக பார்க்கிறோம். என்ன அப்போ பத்து கட்டளை தான். ஆனா இந்த சதுசேயர்கள் பரிசேயர்கள் இந்த பத்தை எப்படி ஆக்கிட்டாங்க? அறுநூத்தி பதிமூன்று சட்டங்களாக மாற்றி விட்டார்கள். இன்று முதல் வாசகத்தில் நாம் வாசித்தோம். இணைச்சட்டம் நான்காம் அதிகாரம் ரெண்டாவது வசனம்.
நான் உங்களுக்கு கட்டளை கட்டளையிட்டு சொல்பவற்றோடு எதையும் சேர்க்கவும் வேண்டாம், அதிலிருந்து எதையும் நீக்கவும் வேண்டாம்.
ம் ம் ஆ ஆ என் கட்டளைகள்ல எதையும் நீ சேர்க்கவும் கூடாது, நீக்கவும் கூடாது. ஆனா இவங்க அறுநூத்தி பதிமூணாக பெருசாகிட்டாங்க. அப்ப இது மக்களுக்கு சட்ட சுமையாக மாறிவிட்டது. மக்கள் மேல அழுத்துறாங்க, இதை கடைபிடிக்கணும், இதை செய்யாத, இதை செய், இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அறுநூத்தி பதிமூணு சட்டங்கள். அப்போ சட்டங்கள் சுமையாக மாறியது. லூக்கா பதினொன்று நாற்பத்தி ஆறு.
அறிஞரே, உங்களுக்கு கேடு! ஏனென்றால் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சுமத்துகிறீர்கள். நீங்களோ அந்த சுமையை ஒரு விரலால் கூட தொடமாட்டீர்கள்.
அந்த அறுநூத்தி பதிமூணு சட்டத்துல இவங்க எதையும் பின்பற்றதில்லை. ஆனா மக்களை நீ அதை பின்பற்று, இதை செய்யணும், அதை செய்யணும்னு சொல்லி மக்களை அவர்கள் சுமத்துகிறார்கள். அதான் நம்ம வாசித்தோம். லூக்கா நற்செய்தி பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம்.
ஆண்டவர் அவரை நோக்கி கூறியது, பரிசேயரே, நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு உள்ளே கொள்ளையும் தீமையும் நிறைந்திருக்கின்றன.
ம். ஆ, கொள்ளையும் தீமை நிறைந்திருக்கிறது. அதாவது வெளிப்படையான ஒரு தூய்மை, வெளிப்படையான ஒரு அலங்காரம். இன்னைக்கு திருவிழானாலே வெளிப்படையாக எல்லாம் ஜோடிச்சிருக்கோம். ஆனால் அது முக்கியம் இல்லை, உள்ளதான் முக்கியம், ஆன்மா முக்கியம் அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்றார். இந்த சதுசேயர்கள் பரிசேயர்கள் வெளிப்படையாக கிண்ணத்தை கழுவுறது, அதை செய்யணும், இதை செய்யணும், நிறைய ப பத அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள், நிறைய மரபுகளை இதை தான் பின்பற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க உள்ளத்தில் நிறைய போட்டி, பொறாமை, வஞ்சகம், இப்படி எல்லாமே இருந்துச்சு. அதுதான் ஆமோஸ் இறைவாக்கினர் சொல்வார். ஆமோஸ் ஐந்து இருபத்தி ஓராவது அதிகாரம். ஆமோஸ் ஐந்து இருபத்தி ஓராவது அதிகாரம்.
உங்கள் திருவிழாக்களை நான் வெறுத்து அருவருக்கின்றேன்.
ஆ உங்கள் திருவிழாக்களை நான் வெறுத்து அருவருக்கிறேன்.
உங்கள் வழிபாட்டு கூடங்களில் எனக்கு விருப்பமே இல்லை.
ம் விருப்பமே இல்லை. ஏன்னா வெளி அலங்காரம், வான வேடிக்கை, அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபாய்க்கு வான வேடிக்கை செலவு. அதே போல் ஏகப்பட்ட மின் அலங்காரங்கள், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒலி ஒளி அமைப்புகள், இப்படி நிறைய ஏகப்பட்ட செலவு. அப்போ வழிபாடு திருவிழா கொண்டாடுறது அது இல்லை. மக்கள் ஆன்ம ஆயத்தம் முக்கியம், நாலு பேருக்கு உதவி செய்ய அதான் முக்கியம். இன்னைக்கு ரெண்டாவது வாசகத்தில் அருமையாக யாக்கோபு எழுதிய நூலிலே நாம் அருமையாக வாசித்தோம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
தந்தையாம் கடவுளின் பார்வையில் தூய்மையானதும் மாசற்றதுமான சமய வாழ்வு எதுவெனில்,
ம். ஆ, உண்மையான தூய்மையான ஒரு சமய வாழ், உண்மையான ஆன்மீகம் என்ன?
துன்புறும் அனாதைகளையும்
துன்புறும் அனாதைகளையும்
கைம்பெண்களையும் கவனித்தலும்
அவங்களை கவனித்துக் கொள்வது, அவங்க தேவைகளை நிறைவேற்றுவது,
உலகத்தால் கறைபடாதபடி தம்மை காத்து கொள்வது ஆகும்.
ஆ, நம்மை தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான ஆன்மீகம், உண்மையான சமய வாழ்வு. அதுதான். நீ எவ்வளோ ஆயிரம் விழாக்கள் கொண்டாடி, ஆயிரம் வெடி வெடிச்சு, ஆயிரம் விளக்குகள், பெரிய உலகமே போற்றக்கூடிய விதத்தில் நாங்கள் திருவிழா கொண்டாடிட்டோம் அப்படிங்கிறது சில ஏகப்பட்ட பேருக்கு, லட்சக்கணக்கான பேருக்கு நாங்கள் உணவு சமைச்சு போட்டோம்.
அதில் பாதி அஞ்சு லட்ச ரூபா வேஸ்ட்டு, பாதி உணவு வேஸ்ட், எடுத்து குப்பையில் போ. அப்போ இது முக்கியம் இல்லை. அதான் தெளிவாக சொல்லிட்டார், உங்கள் திருவிழாக்களை நான் அருவருக்கிறேன். அப்போ உண்மையானது எதுன்னா, நீ அனாதைகள், தேவையில் இருப்பவங்க, கைம்பெண்கள், இவங்களெல்லாம் கவனித்துக் கொள்ளணும், அவங்க தேவைகளை நிறைவு செய்யணும், மனித மாண்போடு நடந்து கொள்ள வேண்டும். அதே போல எல்லாவற்றுக்கும் முக்கியமாக நீ உள்ளத்தால் தூய்மையாக நீ இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதே யாக்கோபுல இருபத்தி ஓராவது வசனம், உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அது தொடர்ந்து வாசிக்கும்போது இறைவார்த்தை கேட்கிறவர்களாக மட்டுமல்லாமல் அதை நடந்து செயல்ல காட்டுங்க. சும்மா இறைவார்த்தை கேட்டு கேட்டு போயிடறாங்க, செயல்ல காட்டணும். ஏழைகளுக்கு தேவையில் இருப்பவங்களுக்கு உணவு பார்க்கணும். அப்போ மனுஷ மாண்பு தான் முக்கியம் அப்படிங்கிறத ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நமது தமிழ் ஆசான் திருவள்ளுவர் சொல்லுவார், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அரண் அகுல திரபிற. அதாவது அக தூய்மை அதுதான் முக்கியம், மற்ற எல்லாம் வெளி பகட்டு அதெல்லாம் தேவையில்லாத, அதுதான் உண்மையான அறம் என்று சொல்லுகிறார். தாயுமானவர் சொல்லுவார், நெஞ்சத்தை கோவிலாக்கி நினைவை மலராக்கி அன்பை மஞ்சள் நீராக்கி யாம் கடவுளை வழிபட்டேன் என்று தாயுமானவர் சொல்லுகிறார். அப்போ உண்மையான வழிபாடு, உண்மையான சமய வாழ்வு என்னன்னா அதுதான், உள்ளத்துல தூய்மையா இருக்கணும். என்ன நெஞ்சத்தை கோவிலாக்கி, அதுதான் பவுலடியார் சொல்வார்ல, ஒன்று கொரிந்தியர் எத்தனாவது அதிகாரம், உங்கள் உள்ளம் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளுடைய ஆவியார் உங்கள் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிறார். அதேபோல் நமது நினைவுகள்லாம் மலராக இருக்கணும், நல்ல நினைவுகளாக இருக்கணும். நீங்க அடுத்தவனை பழி வாங்கணும், அப்படி செய்யணும், போட்டி பொறாம, இந்த திருவிழாவில் என் தில்ல காட்டணும், நான் எப்படி செய்யறேன், நான் நிர்வாகத்தில் இருக்கும் பொழுது என் தில்ல காட்டணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நல்ல சிந்தனை, போட்டி பொறாமையெல்லாம் அங்கே இருக்கக்கூடாது, சரிதானே? உண்மையான ஆன்மீகம், அதாவது உள்ள தூய்மை, அதுதான் முக்கியம். அப்போ ஒரு மலர் போல இருக்கணும் நினைவு, நெஞ்சம் கோவில் போல இருக்கணும், அன்பை மஞ்சள் நீராக்கி, அன்பு இருக்கணும், அன்பை மஞ்சள் நீராக்கி கடவுளை வழிபாடு. அப்ப இதுதான் ஒரு ஆன்மீகம், இதுதான் சமய வாழ்வு, இப்படிதான் நமது வழிபாடு இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசு இந்த சதுசேயர்கள் பரிசேயர்கள் இதை அப்படியே மரபு மரபை பிடிச்சுக்கிட்டு இதை விட்டுட்டாங்க. அதனாலதான் அவர் வன்மையாக சாடுகிறார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி மூன்று இருபத்தி ஏழுல நீங்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் போல இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு, மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி ம்
குருட்டு வழிபா வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றுகின்றீர்கள்
பருகும் பொழுது கொசுவை வடிகட்டி,
அகற்றுகின்றீர்கள்
அது கொசுவை எடுத்துருந்தீங்க, ஆ
ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள்.
ஒட்டகத்தை விழுங்கிருத. கொசு விழுங்குனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒட்டகத்தை. அப்போ எது தேவை எது தேவையில்லை? அப்போ அதைத்தான் ஆண்டவர் இன்னைக்கு நற்செய்தியில சொல்றாரு. மார்க் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் எட்டு ஒன்பது.
கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு
ஆ, கடவுளுடைய கட்டளை கைவிட்டுருது, அதான் முக்கியம்.
மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள்.
ஆ, கொசு விட்டுருத, அது ஒன்றும் பெரியதில்லை. ஒட்டகத்தை விழுங்குற, கடவுளுடைய கட்டளை விட்டுருத, அது அதுதான் முக்கியம். அன்பு, நீதி, உண்மை, சமத்துவம் அதெல்லாம் நீ விட்டுருத. மரபு மரபு ஓய்வு நாள் சட்டத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற உள்ள வஞ்சகம், பொறாமை, போட்டி, பொறாமை எல்லாம் இருக்குது. தொடர்ந்து வாசிங்க.
உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள்.
ஆ ஆ எப்படி பாருங்க, உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வார்த்தை வெகு திறமையாக அதை புறக்கணிச்சிடுறது. அது அருமையாக புறக்கணிச்சிட்டு இவங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எல்லாம் உள்ளவர். அப்போ மரபுகள் அவங்க இதை நிலைநாட்ட வேண்டும் என்று சதுசேயர்கள் பரிசேயர்களை அவர் அருமையாக சொல்லுகிறார். இன்னும் நாம் தொடர்ந்து பார்க்கும் பொழுது மரபுகள் வந்து தேவைதான். ஆண்டவர் அதை தெளிவாக சொல்றார், அதையும் நீங்கள் விட்டுவிடக்கூடாது என்று அவர் தெளிவாக சொல்லுகிறார். ஆனால் எது முக்கியம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு நாம பார்க்க வேண்டிய ஒன்று. லூக்கா நற்செய்தி பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு வாசிங்க.
இலை
ஐயோ பரிசேயர் உங்களுக்கு கேட்டு, நீங்கள் புதினா, கறியிலை
மற்றும் கீரை செடி வகைகள் எல்லாவற்றையும் பத்திலொரு பங்கை காணிக்கையாக படைக்கிறீர்கள்.
மற்றும் கீரை செடி வகைகளை ம் பத்தில் ஒரு பங்கு காணிக்கையாக கொடுக்குறீங்க. ம் ம் ம்
ஆனால் நீதியும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை.
நீதியையும் கடவுளின் அன்பை நீங்கள் பொருட்படுத்துவதில்லை.
இவற்றைத்தான் கடைபிடிக்க வேண்டும்.
இவற்றைத்தான் கடைபிடித்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய கட்டளை தான். நீங்க உங்க மரபு, உங்க சொந்த சௌரியாரிகளை நீங்க நல்லா இது பண்றீங்க, ஓகே. ஆனா கடவுளுடைய கட்டளை விட்டுட்டீங்களே, என்ன கொசுவை விட்டுட்டு ஒட்டகத்தை ஒழுங்கிட்டீங்களே, எது முக்கியமோ அது தேவை, அதை விட்டுறீங்க. தொடர்ந்து வாசிங்க.
ஆனால் அவற்றையும் விட்டுவிட.
ஆ ஆ ஆனால் அவற்றையும் விட்டுவிடல் ஆகாது. மரபும் தேவை, ஆண்டவர் மரபே வேண்டாங்கன்னு சொல்லலை, சரிதானே? ஆனால் அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. அப்ப அது தேவை. எது முக்கியத்துவம் நீ கொடுக்கணும்? கடவுளுடைய கட்டளைக்கு, அன்பு, நீதிக்கு, உள்ள மனசு தூய்மைக்கு, என்ன அதாவது கஷ்டத்தில் இருக்கிற மனுஷ மாண்பு, அதுதான் ரொம்ப முக்கியம். மரபை விட மனித மாண்பை முக்கியமாக நாம் கருத வேண்டும். அதைத்தான் நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எனவே அன்புக்குரியவர்கள், இந்த அருமையான நாளிலே மரபுகள் தேவை. ஆனால் அது வெறும் பொழுதுபோக்காக, வெறும் மூட நம்பிக்கையாக மரபுகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு ஆகிவிடாமல், கடவுளுடைய கட்டளை, அன்பு கட்டளை, நீதி, சகோதர அன்பு, சகோதர சகோதரிகளை மனித நேயம், மனித மாண்பு முக்கியம். அது பேணப்பட வேண்டும் அன்புக்குரியவர்களே. எனவே அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.